முருகனே துணை. அனைவருக்கும் இனிய வணக்கம். Aanmeegam Shorts உங்களை அன்புடன் வரவேற்கிறது. பதிவு என்னவென்றால், ஆடி மாதத்தில் ஏன் புதுமண தம்பதிகள் இணையக்கூடாது என்று தெரியுமா? ஆடி மாதம் பொதுவாகவே கடவுள் வழிபாட்டிற்கு உகந்த மாதமாகும். இந்த மாதத்தில்தான் விரதங்கள், வழிபாடுகள், கோயில்களில் விழாக்கள், பெரிய உற்சவங்கள் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். ஆன்மீகத்திலும் இறை வழிபாட்டிலும் மனம் ஈடுபட வேண்டும் என்பதற்காக ஆடி மாதத்தில் திருமணமும் செய்வது இல்லை. திருமணம் ஆனவர்களையும் சேர்ந்து ஒரே வீட்டில் இல்லாமல் பிரித்து வைக்கிறோம். ஆடி ஆனி கடைசி தேதியில் திருமணம் ஆகியிருந்தால் கூட மறுநாள் ஆடி பிறந்தவுடன் பெண் வீட்டார் மாப்பிள்ளை வீட்டிற்கு வந்து சீர்வரிசைகளை வைத்து தங்கள் வீட்டிற்கு பெண்ணை அழைத்து சென்று விடுவார்கள். அதற்கு காரணம் ஆடியில் கருத்தரித்தால் சித்திரையில் குழந்தை பிறக்கும் என்பதே ஆகும். அப்படி கோடையில் குழந்தை பிறந்தால் கத்திரி வெயிலின் தாக்கம் அதிகமாக இருக்கும். அதனால் பிறக்கும் பிள்ளைகளுக்கும் பிரசவிக்கும் தாய்க்கும் ஆரோக்கியத்தில் பிரச்சனைகள் வரும். அதனால் தான் புதுமண தம்பதியர் பிரிந்து வைக்கப்படுகிறார்கள் என்று அறிவியல் ரீதியாகவும் காரணம் சொல்லப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் கிராமங்களில் இன்றளவும் ஆடி மாதம் முழுவதும் ஏதாவது ஒரு திருவிழா விசேஷம் என விழா கோலம் பூண்டிருக்கும். இந்த மாதத்தில் கிராம மக்கள் காப்பு கட்டி சில கட்டுப்பாடுகளை மேற்கொள்வார்கள். அதனால் தான் திருமணமான புதுமண தம்பதிகள் தாம்பத்தியத்தில் ஈடுபட்டு மனதை சிதறவிடக்கூடாது என்பதற்காக இன்றளவும் கிராமத்தில் புதுமண தம்பதிகள் ஆடி மாதம் தொடங்கியதும் புதிதாக திருமணமான பெண்ணை பிறந்த வீட்டுக்கு அழைத்து செல்வதை வழக்கமாக கொண்டுள்ளனர். அது மட்டுமல்லாமல் இவை அனைத்தும் நம் முன்னோர்கள் பின்பற்றிய நம்பிக்கைகள். அது தெரிந்தவர்கள் இன்னும் இதனை பின்பற்றி வருகிறார்கள். எனக்கு தெரிந்தவரை ஆடி மாதம் சாகுபடி செய்வார்கள். ஏழைகள் கையில் கொஞ்சம் தான் பணம் இருக்கும். அதனால் அந்த காலத்தில் சேர்த்து வைத்த பணத்தையும் சேர்த்து தள்ளுபடியில் கிடைக்கிற ஜவுளி ஏதாவான பொருட்கள் வாங்க சிறந்த மாதம் ஆடி மாதம். அதனால் ஆடி மாதம் முடிந்து உடனேயே வரும் ஆனி மாதத்தில் தான் திருமணம் நடத்துவார்கள். ஆடி மாதம் கோவிலுக்கு சிறந்த மாதம். ஆதலால் ஒரு சிலர் விரத முறைகளை பின்பற்றலாம். ஆதலால் ஆனியில் திருமணம் நடத்துவதை வழக்கமாக கொண்டுள்ளனர். இந்த வருடம் 2024 ஆடி மாதம் 17ஆம் தேதி தொடங்கிவிட்டது. ஆகஸ்ட் 16ஆம் தேதி வரை உள்ளது. அதனால் தென் மாவட்டங்களில் பெரும்பாலும் ஆடி மாதம் பிறக்கும் முதல் நாளே புதிதாக திருமணம் ஆன தங்களது வீட்டு பெண்ணை சீர்வரிசை வைத்து கையோடு அழைத்து வந்து விடுவார்கள். அதன் பிறகு மீண்டும் ஆடி அமாவாசை முடிந்தவுடன் அழைத்து கொண்டு மாப்பிள்ளை வீட்டில் விட்டு விடுவார்கள்.
ஆனால் ஆடி மாதத்தில் தான் அம்பிகை தவமிருந்து இறைவனோடு இணைந்த நாள் என்கிறது புராணம். ஆடி தபசு என்ற பெயரில் சிவ ஆலயங்களில் விழாக்கள் நடப்பதே இதற்கு சான்று. ஏதேனும் ஒரு விஷயத்திற்காக தம்பதியினருக்குள் பிரிவினை உண்டானாலும் மனைவியானவள் கணவனையே தெய்வமாக பாலிக்க வேண்டும். கணவனும் மனைவியின் மனநிலை புரிந்து நடக்க வேண்டும் என்பதே புராணங்கள் நமக்கு சொல்கிறது. இதுதான் ஆடி மாதத்தில் நாம் தம்பதியர்கள் சேரக்கூடாது என்பதை பற்றி தெரிந்து கொண்டோம். அடுத்த நல்ல பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.